வணக்கம். அமைச்சர் பதவியை மறுத்த திமுக கூட்டணி கட்சி. அமைச்சர் பதவியை மறுத்த திமுக கூட்டணி கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக கூட்டணி கட்சி, இதில் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்ற கோஷத்தை முன்வைத்த கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. இந்த கட்சிக்கு எப்படியாவது ஒரு சில அமைச்சர்களை பெற்றுவிட வேண்டும் என்பது நோக்கம். அதே போன்று ஆட்சியிலிருந்து ஏறத்தாழ ஐம்பத்தெட்டு ஆண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்தை இழந்துவிட்ட காங்கிரஸ் கட்சிக்கும் எப்படியாவது தங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு சிலர் அமைச்சராக வேண்டும் என்று ஆசை. அதே போன்று மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளும் இதை விரும்புகின்றன. இந்த சூழ்நிலையில் அமைச்சர் பதவியை மறுத்துள்ளது திமுகவின் ஒரு கூட்டணி கட்சி. திமுகவின் முக்கியமான ஒரு கூட்டணி கட்சி அமைச்சர் பதவி வேண்டாம் என்று கூறியுள்ளது. அந்த கட்சி எந்த கட்சி என்று சொன்னால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில பொதுச் செயலாளர் சண்முகம் அவர்கள் தங்களுக்கு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு வேண்டாம் என்று கூறியுள்ளார். அதில் விருப்பமில்லை என்று கூறியுள்ளார். திமுக கூட்டணி பலமாக உள்ளது, மீண்டும் வெற்றி பெறும், ஆட்சியை பிடிக்கும் என்று கூறியுள்ளார். அமைச்சர் பதவி வேண்டாம் என்று திமுக கூட்டணி கட்சி மறுத்துள்ளது வியப்பாக உள்ளது. இதில் வியப்பேதும் இல்லை. அவர்கள் அமைச்சர் பதவிதான் வேண்டாம் என்று கூறுகிறார்கள். ஆனால் திமுக அமைச்சர்களிடம் மாதந்தோறும் பெட்டி வாங்குகிறார்கள்.